நாதவிந்து கலாதி நமோ நம, வேதமந்திரஸ்வரூபா நமோ நம, ஞான பண்டித சுவாமி நமோ நம, வெகு கோடி வெகு கோடி தீபமங்கல சோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவ குஞ்சரி பாகா நமோ நம, அருள் தாராய் அருள் தாராய். ஆதி அந்த உலாவாசு பாடிய சேரர் கொங்குவை காவூர் நாடதில் ஆவினல் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே பெருமாளே. ஆதிகந்த உலாவாசு பாடிய சேரர் கொங்குவை காவூர் நாடதில் ஆவினல் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுனலதா பேசுகிறேன். இன்று மார்கழி பதிமூன்றாம் நாள் திருவெம்பாவை பதிமூன்றாவது பாடலை பார்க்கவிருக்கிறோம். இந்த பாடலை நமக்கு வழங்க இருப்பவர் தேவார இசைமணி சிவ திரு கா குருபரன் ஓதுவாமூர்த்திகள், அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் பழனி ஐயா வந்து மிக அற்புதமாக நமக்கு இந்த பாடலை பூபாலம் என்கின்ற ராகத்தில் வழங்கியிருக்காங்க. தொடர்ந்து இப்பாடலுக்கான விளக்கத்தை நமக்கு அளிப்பவர் சித்தாந்த ரத்தினம், சித்தாந்த செம்மல், சித்தாந்த செம்மணி, சித்தாந்த வித்யாநிதி சிவத்திரு கி சிவகுமார் ஐயா அவர்கள், கொளஞ்சியப்பர் அரசு கலைக்கல்லூரி தமிழ் துறை இணை பேராசிரியர், விருத்தாசலம். ஐயா வந்து மிக அற்புதமாக நமக்கு இந்த பாடலுக்கான விளக்கத்தை வழங்கியிருக்காங்க. தொடர்ந்து எப்பொழுதும் போல் எம்பெருமானுடைய தரிசனத்தை பார்த்தும் கேட்டும் இந்த இந்த நல்ல நாளில் இறையின் அருளை பெறலாம் என்று மறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
பைங்குவளைகார் மலரால் செங்கமலப் பைம்போதால் பைங்குவளைகார் மலரால் செங்கமலப் பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போற்றிசைந்து பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து வாய்ந்து நம் சங்கஞ் சிலம்பச் சிலம்பு பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து வாய்ந்து நம் சங்கச் சிலம்பு சிலம்ப கலந்தார்ப்பக் கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கையப் பூம்புனல் வாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். பங்கையப் பூம்புனல் வாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய்.
சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அடியார் பெருமக்களுக்கு பணிவான வணக்கம். இன்று பதிமூன்றாவது பாடல் பைங்குவளை கார்மலரால் எனத் தொடங்கும் பாடல். இதுவரை தேவார இசைமணி பழனி அருள்மிகு தண்டபாணி திருக்கோயில் ஓதுவாமூர்த்திகள் சிவத்திரு க குருபரன் ஐயா அவர்கள் பாடக் கேட்டோம். இனி அப்பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இந்த பாடலிலே தாமரை குளத்திலே நீராடுகின்ற மகளிர்தம் செயல்பாடுகள் கூறப்படுகின்றன. கடந்த பாடல்களைப் போல சிவபெருமானின் துதியோ பெருமையோ இங்கே தென்படவில்லை. அதற்கு மாறாக குளமே சிவபெருமானாக தென்படக்கூடிய ஒரு நிலையை காண்கிறோம். சிவபெருமானுடைய ஆதி மூர்த்தம், அதாவது தொன்மை கோலம் மாதுருபாகன் அர்த்தநாரீஸ்வர கோலம். தொன்மை கோலமே நோக்கி குளிர்ந்தூதாய் கொத்தும்பி என்பார் மாணிக்க வாசகர். அப்படிப்பட்ட தொன்மை கோலமாக குளம் காட்சியளிப்பதாக இரட்டுற மொழிதல் சிலேடை அணியாக மாணிக்க வாசகர் இந்த பாடலை அமைத்துள்ளார். இதிலே ஐந்து விதமான கூறுகள் இரட்டுற மொழிதலாக அமைகின்றன. படிப்படியாக காண்போம். பைங்குவளை கார்மலரால், குவளை குவளை மலர், கார்குவளை என்று இயைத்துக் கொள்வோம், கருங்குவளை. பை என்பது புதுமை என்கிற பொருள். புதிய கருங்குவளை மலர்கள் மலர்ந்திருக்கின்றன குளத்திலே. தாமரை குளத்தினுடைய ஒரு பகுதியிலே கருங்குவளை மலர்கள் மலர்ந்து காட்சியளிக்கின்றன என்பது குளத்துக்கு உரிய பொருளாக அமைகின்றது. இதுவே அர்த்தநாரீஸ்வர கோலத்தை நோக்குகிற பொழுது அம்பிகையின் நிறத்தை குறிப்பதாக அமைகிறது. அம்மை நீல வடிவமுடையவளாக தென்படுகின்றாள்.
அடுத்து செங்கமல பைம்போதால். செங்கமலம் என்றால் செந்தாமரை, பை என்றால் முன்பு சொன்னதைப் போல புதியதுன்னு அர்த்தம், போதுன்னா மலர்னு அர்த்தம். செங்கமல பைம்போதால் என்று சொன்னால் அந்த தாமரை கோலமானது ஒரு பகுதி முழுக்க செந்தாமரை மலர்கள் பூத்து காணப்படுகிறது. இப்ப சிவபெருமானுடைய திருமேனி எப்படி இருக்கிறது? செந்தாமரைக்காடு அணையமேனி என்று மாணிக்கவாசகர் இன்னொரு இடத்திலே பாடுவார். அந்த மாதிரி செக்கச்சி வந்து காணப்படுகிறது. அடுத்து அங்கங்குருகினத்தால் என்று ஒரு தொடர் அமைந்திருக்கிறது. குளத்திற்கு பிரிக்கிற போது அம் கம் குருகு இனத்தால் என்று பிரிக்க வேண்டும். அம் என்றால் அழகிய, கம் என்றால் நீர், குருகு என்றால் பறவை, இனம் என்றால் கூட்டம். அழகிய நீர்ப்பறவை கூட்டங்கள் நிறைந்து காணப்படுகின்றன குளத்திலே. கொக்கு, நாரை, தாரா, வாத்து முதலான பறவைகள் நிறைந்து காணப்படுகின்றன. இங்கே சிவபெருமானுடைய அந்த அர்த்தநாரீஸ்வர கோலத்தை பார்க்கிற பொழுது அங்கே அங்கம் குறுகினத்தால், அங்கம்னா உடம்பினுடைய ஒரு ஒரு பகுதி, குறுகுன்னா வளையலை குறிக்கிறது. அம்பிகைக்குரிய தோற்றம் வளையல் அணிந்து காணப்படுகிற காரணத்தினாலே பெருமானுடைய அந்த அங்கமானது குறுகு இனத்தால் நிறைந்து காணப்படுகிறது என்று பொருளமைகிறது. பின்னும் அரவத்தால், குளத்திற்கு பார்க்கிற பொழுது மேலும், பின்னும்னா மேலும், அரவத்தால், அரவம்னா ஆரவாரம். என்ன ஆரவாரம்? இந்த பறவைகளுடைய ஆரவாரம், அலைகளுடைய ஆரவாரம். ஏன்னா நீர்ப்பெருக்கு ஒரு சிறிய குளம் கிடையாது, மிகப்பெரிய குளமாக இருக்குது. அதனால அலைகள், அவற்றினுடைய ஒலிகள். பின்னும் அரவத்தால் ஆரவாரம் உடையதாக தென்படக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இங்கே அர்த்தநாரீஸ்வர கோலத்தை பார்க்கிற பொழுது சிவபெருமானுடைய மேனியிலே பின்னும் அரவம், அவர் உடம்பெல்லாம் பின்னி கிடக்கிற அரவங்கள், தலையில, கழுத்துல, கையில, விரல்ல, இடுப்புல, காலில், இப்படி எங்கு பார்த்தாலும் அரவமே அவருக்கு அணிகலனாக காணப்படுகிறது என்று ஒப்பிட்டு பார்க்கிறோம். தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால், மலம் என்றால் அழுக்கு, உடம்பு அழுக்கு தீர வந்து குளிக்கிறார்கள் குளத்துல. அந்த மாதிரி இங்கே பெருமானை தரிசிப்பவர்கள் தங்களுடைய ஆணவம், கண்மம், மாயை ஆகியன நீங்கும்படியாக வந்து பெருமானை தரிசிக்கிறார்கள். ஆகினால மிக பொருத்தமாக இந்த இரட்டுற மொழியில் அமைந்திருக்கிறது. அப்படி சொல்லிட்டு எங்கள் பிராட்டியும் எம்கோனும் போன்று இசைந்த பொங்கு மடு என்று பாடுகிறார். அம்பிகையும், ஏன்னா அந்த வரிசைப்படி சொன்ன கை பைங்குவளை கார்மலரான்னு ஆரம்பித்தார் இல்லையா, அதனால எங்கள் பிராட்டியும் எம் கோனும், பார்வதி தேவியும் சிவபெருமானும் போல இசைந்த காட்சியளிக்கிற இந்த பொருமைகளாலே பொருந்தி இருக்கிற பொங்கு மடு, நீரானது மேலும் மேலும் பெருகுகின்ற மடு, மடுன்னு அந்த இடத்துல குலகம். புகப்பாய்ந்து பாய்ந்து அதிலே குதித்து குதித்து மூழ்கி மூழ்கி தொடர்ந்து விளையாடுகிறார்கள் இந்த பெண்கள். நம் சங்கம் சிலம்ப, கையில் இருக்கிற சங்கு வளையல்கள் எல்லாம் ஒலிக்கும்படியாக நாம் குளிப்போம். சிலம்பு கலந்தார்ப்ப, காலில் இருக்கிற சிலம்புகள் எல்லாம் சேர்ந்து ஒலிக்கும்படியாக குளிப்போம். கொங்கைகள் பொங்க, நம்முடைய உடம்பு குதித்து குதித்து விளையாடுகிற காரணத்தினால மார்பகங்கள் எல்லாம் மேலெழும்படியாக பூரித்து விளையாடுவோம். குடையும் புனல் பொங்க, குளிக்கிற வேகத்துல தண்ணீர் எல்லாம் மேல் கிளம்புகிறது. உள்ளே குதிக்கிற பொழுது தண்ணீர் எல்லாம் மேல் எழும்புகிறது. குடையும் புனல் பொங்க, இப்படியாக நாம் விளையாடுவோம். பங்கைய பூம்புணல் வாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். பங்கைய பூம்புணல்னா முன்னே சொல்ற மாதிரி தாமரை குளம், இதிலே பாய்ந்து ஆடேலோர், நாம மனமகிழ்ந்து விளையாடுவோமாக என்று தங்கள் மகிழ்ச்சியை தெரிவிக்கதா தெரிவிப்பதாக மற்றொரு பகுதி அமைந்திருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். இதுல இந்த இரட்டுற மொழிதலை மூன்றாக சிந்திப்பதும் உண்டு. சில உரையாசிரியர்கள் மூன்றாக கருதுகிறார்கள். எப்படின்னா, அர்த்தநாரீஸ்வர கோலம் என்று கருதாமல் குளத்திற்கும் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் என்று முப்பொருள் வகையிலே சிலேடை சொல்கிறார்கள். அதையும் பார்த்துடுவோமே. பைங்குவளை கார்மலரால், குளத்திற்கு கருங்குவளை பூத்திருக்கிறது. பார்வதி தேவி பச்சை நிறமுடையவராக இருக்கிறார். சிவபெருமானுக்கு இதையை சேர்த்து சொல்வது என்று சொன்னால் அவருடைய கழுத்தில் இருக்கக்கூடிய நீலகண்டம். அடுத்து செங்கமல பைம்போதால், செந்தாமரை பூத்திருக்கிறது குளத்துலன்னு பார்த்தோம். சிவபெருமானுடைய மேனி செம்மேனியாக இருக்கிறதுன்னு பார்த்தோம். அம்பிகைக்கு சொல்லுகிற பொழுது கூடுதலாக இங்கே தாமரை போலும் பாதங்களை உடையவளாக அன்னை விளங்குகிறாள். அங்கம் குறுகணத்தால் என்று பார்க்கிற பொழுது அழகிய நீர்ப்பறவைகளுடைய கூட்டம் நிறைந்தது என்று குளத்தை பார்த்தோம். அம்பிகனுடைய மேனியிலே வளையல்கள், சங்கு வளையல்கள் நிறைந்திருக்கின்றன பார்த்தோம். இதுவே சிவபெருமானுக்கு சொல்வதானால் குருகு என்றால் கொக்கை குறிக்கும். அவருடைய தலையிலே கொக்கு ரகை சூடி இருப்பார். எனவே அவருக்கு அதை பொருத்திக் கொள்ளலாம் என்று உரை எழுதுகிறார்கள். பின்னும் அரவத்தால் என்று பார்க்கிற பொழுது குளத்திலே பறவைகளுடைய ஒளி, அலையினுடைய ஒளி எல்லாம் அமைந்திருக்கும் என்று பார்த்தோம். சிவபெருமானுடைய மேனியிலே பாம்புகள் எல்லாம் பின்னி காணப்படும்னு பார்த்தோம். இதுவே அம்பிகைக்கு சொல்வதானால் பின்னும் அரவம், அவருடைய கூந்தலை பின்னி விடுகிறார்களாம். பின்னி விட்ட கூந்தலை நினைத்து பாருங்கள், அது அரவம் போல இருக்கிறதா, பாம்பு போல இருக்கும் இல்லையா அந்த சடை. அதனால பின்னும் அரவம் என்பது அம்பிகைக்கு அப்படி பொருந்தி வருகிறது. தங்கள் மலங்கழுவுவார் வந்து சார்தரினால் என்று பார்க்கிற பொழுது குளத்திலே தங்கள் அழுக்கு போக குளிப்பவர்கள் என்று புற நீராடுதலை பார்க்கிறோம். முதல்ல அருளை பெற்றுதான் அப்புறம் சிவத்தை அடைய முடியும். ஆகையினால அம்பிகையை அணுகுகிறார்கள், பிறகு சிவத்தை அணுகிறார்கள். அவர்கள் இருவரும் மும்மலத்தை நீக்குகிறார்கள் என்கிற நிலையிலே அது பொருந்தி விளங்கக்கூடிய ஒரு தன்மையை பார்க்கிறோம். இதோடு மட்டுமல்ல, இதிலே தீட்சைக்கான செய்திகள் அமைந்திருப்பதாக நுண்பொருள் குறிப்பையெல்லாம் நம்முடைய சான்றோர் மக்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். பைங்குவளை கார்மலர் என்று சொல்லுகிற பொழுது அது நயன தீட்சையை குறிக்கிறது. மீனானது தண்ணீருக்குள்ளே நீந்தி கொண்டிருந்தாலும் தன்னுடைய குஞ்சுகளை எல்லாம் தன்னுடைய கண்ணினாலே அது ஆதரவாக பார்த்து காப்பாற்றிக் கொண்டிருக்குமா. அதனாலதான் மீனாட்சின்னு மதுரை மீனாட்சிக்கு பெயர் வந்ததாக சொல்லுவார்கள்.
செங்கமல பைம்போதால் என்பதை பார்க்கிற பொழுது ஆமை தன்னுடைய மனத்தில் நினைத்தவாறு இருக்குமா அந்த முட்டைகளையும் குஞ்சுகளையும். அந்த மாதிரி மானசீகமாக மானத தீட்சை தருவதை சொல்லுவார்கள். அங்கம் குறுகணத்தால் என்பதை பார்க்கிற பொழுது இது ஸ்பரிச தீட்சையை குறிக்கிறது. என்ன, கோழி முதலான பறவைகள் எல்லாம் தங்களுடைய உடம்பை உடம்பினாலே தொட்டு அந்த முட்டையை குஞ்சுகளை பராமரிக்கிற நிலையை பார்க்கிறோம். அதனால ஸ்பரிச தீட்சை கையாலும் காலாலும் திருவடி தீட்சை, அத்த மத்தக தீட்சை என்று சொல்வார்கள். அஸ்தம்னா கையை, மஸ்தகனும் தலை, தலையில கையை வைத்து ஆசீர்வாதம் செய்து தீட்சை செய்வது. பின்னும் அரவத்தால், அரவம் என்றால் ஒளி, அது வாசக தீட்சையை குறிக்கும் என்று சொல்வார்கள். இப்படி இந்த பாடல் மிகச்சிறப்புடைய பாடலாக விளங்குகிறது. இரட்டுற மொழிதலாகவும் முப்பொருள் சிலேடை உடையதாகவும் தீட்சை பற்றிய குறிப்புடையதாகவும் இந்த பாடலுடைய நுணுக்கங்களை நாம் அறிந்து கொள்கிறோம். சிவாய நம.